Hello guys,
Guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கிராமத்து சைட் பூசணிக்காய் பொரியல் தான்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஸோ இது எங்கள் வீட்டில் தோட்டத்தில் விளைஞ்ச பூசணிக்காய். கொஞ்சம் காயாக இருக்கும் போதே கட் பண்ணிட்டோம். ஸோ அதோடைய ஃபஸ்ட் அதோடைய தோல்லாம் நல்லா பீல் பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை பீல் பண்ணுறதுக்கு. டபுள் போர்ஷனாக கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஸோ அதுவே இன்னொரு இன்னொரு டபுள் போர்ஷனாக கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதோடைய சீட்ஸ்லாம் தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் இந்த சைஸில் கட் பண்ணோம். தேவையான பொருட்கள்: பூசணிக்காய், வறுத்த வேர்க்கடலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு தக்காளி, பத்து பல் பூண்டு இடித்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு கடாய் எடுத்து வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன் நல்லா வதக்கிட்டு அதில் பத்து பல் பூண்டு, வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு ஆஃப் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு பூசணிக்காய் இருக்குது பாருங்க, கட் பண்ணி வச்சுருந்த பூசணிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் உப்பு மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு.
சின்ன டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. அந்த சைடில் நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை ஒரு ஹண்ட்ரட் கிராம் எடுத்துக்கிட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு வர மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே நம்ம காய் வெந்துட்டுருக்கோம். ஸோ அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டிங்கன்னா ஃபைனலாக டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான காய் பொரியல் ரெடி. ஸோ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். And subscribe for more videos.